மும்பை விக்ரோலி மேம்பாலம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட்டது. பயண நேரம் முப்பது நிமிடங்கள் குறையும். மும்பையின் விக்ரோலி பகுதியில் கிழக்கு மற்றும் மேற்கு புறநகர் பகுதிகளை இணைக்கும் புதிய மேம்பாலம் நேற்று ஜூன் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை மாலை நான்கு மணி முதல் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட்டது. இந்த மேம்பாலத்தின் கட்டுமான பணிகளை மும்பை மாநகராட்சியின் சாலை மற்றும் போக்குவரத்து துறை நிறைவு செய்துள்ளது. முக்கிய அம்சங்கள். இணைப்பு லால் பகதூர் சாஸ்திரி மார்க் விக்ரோலி மேற்கு முதல் கிழக்கு எக்ஸ்பிரஸ் நெடுஞ்சாலை விக்ரோலி கிழக்கு வரை இணைக்கிறது. பயன் இது பயணிகளுக்கு சுமார் முப்பது நிமிடங்கள் பயண நேரத்தை மிச்சப்படுத்தும். அளவு மேம்பாலம் பன்னிரண்டு மீட்டர் அகலமும் அறுநூற்று பதினைந்து மீட்டர் நீளமும் கொண்டது. கட்டுமானம் மூன்று கட்டங்களாக கட்டி முடிக்கப்பட்டுள்ள இந்த மேம்பாலத்தில் பதினெட்டு ஸ்பான் கர்டர்களும் மொத்தம் பத்தொன்பது தூண்களும் பன்னிரண்டு கிழக்கு பக்கத்திலும் ஏழு மேற்கு பக்கத்திலும் அமைக்கப்பட்டுள்ளன. முதல்வரின் அறிவிப்பு. மகாராஷ்டிர முதல்வர் தேவேந்திர ஃபட்னாவிஸ் இந்த மேம்பாலம் குறித்த காணொளியை சமூக ஊடகங்களில் பகிர்ந்துள்ளார். மழைக்காலங்களில் லால் பகதூர் சாஸ்திரி மார்க்கில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கவும் குடிமக்களின் சிரமத்தை குறைக்கவும் எந்தவொரு அதிகாரப்பூர்வ திறப்பு விழாவிற்கும் காத்திருக்காமல் மேம்பாலத்தை உடனடியாக பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறக்க அரசு உத்தரவிட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். விக்ரோலியில் லால் பகதூர் சாஸ்திரி மார்க்கையும் கிழக்கு விரைவுச் சாலையையும் இணைக்கும் மிக முக்கியமான அறுநூற்று பதினைந்து மீட்டர் பாலத்தை முடித்த மும்பை மாநகராட்சிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். மழைக்காலங்களில் லால் பகதூர் சாஸ்திரி மார்க்கில் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதால் குடிமக்களுக்கு சிரமம் ஏற்படுகிறது. இதை மனதில் கொண்டு எனது சகாக்களான துணை முதல்வர் ஏக்நாத் ராவ் ஷிண்டே மற்றும் துணை முதல்வர் அஜிதாதா பவார் ஆகியோருடன் சேர்ந்து எந்தவொரு அதிகாரப்பூர்வ விழாவிற்கும் காத்திருக்காமல் இந்த பாலத்தை குடிமக்களுக்கு திறக்க முடிவு செய்துள்ளோம். அதன்படி உத்தரவுகளையும் வழங்கியுள்ளோம் என்று முதல்வர் குறிப்பிட்டுள்ளார். இந்த புதிய மேம்பாலம் மும்பைவாசிகளின் அன்றாட பயணத்தை எளிதாக்குவதுடன் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதிலும் முக்கிய பங்காற்றும் என எதிர்பார்க்கப்படுகிறது.